உங்களுக்கெல்லாம் பொம்பளைங்கிறவ கடைசி வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருக்கணும். இல்ல இல்ல நான் கேக்குறேன், பொம்பளை இல்லாம வாழ்ந்துருவீங்களா நீங்க? வாழ்க்கை முழுசும் உங்களுக்கு ஒரு பொம்பளை தேவைப்படுறா. கல்யாணம் வரைக்கும் அம்மாங்கிற பொம்பளை, கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டிங்கிற பொம்பளை. நீ கேட்கலாம் பொம்பளையால மட்டும் முடியுமான்னு. எத்தனையோ பொம்பளைங்க புருஷன் இல்லாம தனியால நின்னு பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்காங்க. ஆனா ஆம்பளைங்க உடனே இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பானுங்க. கேட்டா எங்களுக்கு இல்ல பிள்ளைங்களை பாத்துக்கன்னுவான். ஏன் அவன் புள்ள தானே, பாத்துக்க மாட்டானா? மாட்டான். ஏன்னா பாத்துக்க தெரியாது. கல்யாணம் ஏன் நடக்குது தெரியுமா? ஆம்பளை எப்பவுமே சுயநலவாதி, தன்னை பத்தி மட்டுமே தான் யோசிப்பான். அப்படி இருக்காத, மத்தவங்கள பத்தியும் யோசின்னு தான் கடவுள் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அவன் வாழ்க்கையில ஒரு பொண்ணு வரா, குழந்தைங்க வருது, இப்ப அவங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிறான். அது அவனுக்கு சுமதான். ஆனா அதை கூட சுமக்கலன்னா அவன் வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.